மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, அக்கா தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சகோதரர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மருத்துவர் கனிமொழி என் என் சோமு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அரசு முதன்மை செயலர் முனைவர் கார்த்திகேயன் ஐ ஏ எஸ் அவர்களே, துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் ஐ ஏ எஸ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பரந்தாமன் அவர்களே, அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, திரு ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே, திரு அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, சகோதரர் வெற்றி அழகர் அவர்களே, சகோதரர் அசன் மௌலானா அவர்களே, மெட்ரோ வாட்டருடைய எம்டி திரு வினய் அவர்களே, மாநகராட்சியுடைய ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் மதன் மோகன் உள்ளிட்ட மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, அண்ணன் காமராஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்களே, அரசு அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியம் ஆகியவற்றின் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்குவதிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல சென்னை அடைந்துள்ள அந்த வளர்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. சென்னை அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்ச்சி அடைந்த சென்னையினுடைய வரலாற்றை கழக அரசினுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் எழுத முடியாது. சென்னை மாநகராட்சி மீது முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு எந்த அளவு பாசமும் நெருக்கமும் இருந்தது என்பதற்கு ஒரு சம்பவத்தை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பெற்ற பரிசுகளில் எதை மிக பெருமையாக கருதி மகிழ்வீர்கள் என்று என்பதுதான் பத்திரிகையாளர்கள் கலைஞர் அவர்களிடம் கேட்ட கேள்வி. அதற்கு கலைஞர் அவர்கள் சொன்ன பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சென்னை மாநகராட்சி தேர்தலில் கழகம் எப்படியும் வெற்றி பெறும் என பேரறிஞர் அண்ணாவிடம் வாக்குறுதி அளித்து அந்த வெற்றியை பெற்று முதன் முதல்ல திமுக மேயர் பதவிக்கு வருவதற்கு பணியாற்றுவதற்காக சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனக்கு பாராட்டி ஒரு மோதிரம் அணிவித்தார்கள். அந்த பரிசை இப்போது நினைத்தாலும் மகிழ்ச்சியில் எனக்கு கண்ணீர் வரும். அந்த கூட்டத்தில் அண்ணா என்னை பாராட்டி பேசியதை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் என்று கலைஞர் அவர்கள் உணர்வுபூர்வமாக சொல்லியிருந்தார்கள். அந்த அளவுக்கு கலைஞர்களுடைய பொது வாழ்வுல சென்னை மாநகராட்சிக்கென்று ஒரு தனி இடம் தனி இடம் உண்டு. அதனால்தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சென்னையுடைய கட்டமைப்பை மேம்படுத்த ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநகராட்சியுடைய மேயராக பணியாற்றிய போதுதான் சிங்கார சென்னை திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதன் மூலம் சென்னை மாநகராட்சியை உலகெங்கும் உள்ள மாநகராட்சிகளுக்கு இணையாக வளர்த்தெடுத்தார்கள். இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மேம்பாலங்கள், மெட்ரோ ரயில் திட்டம், போக்குவரத்து கட்டமைப்பு, குடிநீர் திட்டங்கள், இவை எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருந்தபோது செயல்படுத்தப்பட்டவை. அன்றைக்கு மேயராக சென்னை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று உழைத்தாரோ, திட்டங்களை தந்தாரோ, அதே உணர்வோடு தான் இன்றைக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையுடைய வளர்ச்சிக்கு தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். சென்னையுடைய வளர்ச்சி சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கு வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்னும் மகத்தான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால தமிழ்நாடு எப்படி இந்திய ஒன்றியங்களிலேயே அத்தனை மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல இந்திய மாநகராட்சிகள் அனைத்திற்கும் நம்முடைய சென்னை மாநகராட்சி ஒரு முன்மாதிரி மாநகராட்சியாக, எடுத்துக்காட்டல் மாநகராட்சியாக, எக்ஸாம்பிளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ நமக்கு நாமே திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி அளவிற்கான திட்டங்களை இந்த விழாவின் மூலம் செயல்படுத்தி இருக்கின்றோம். பள்ளி கட்டிடங்கள், விளையாட்டு திடல்கள், பிளே கிரவுண்ட்ஸ், பூங்காக்கள், கழிவுநீர் பாதைகள், குடிநீர் தேக்க தொட்டிகள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, கருணை அடிப்படை அடிப்படையில பணி நியமன ஆணைகள், இப்படி ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு தந்திருக்கின்றோம். இங்கே நிறைய பள்ளி மாணவர்கள் வருகை வந்திருக்கிறீங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுடைய கல்விக்கு கல்விக்கு எப்படியெல்லாம் துணை நிற்க முடியும் என்பது என்று அதற்கான திட்டங்களை இந்த நான்கு ஆண்டுகள்ல தொடர்ச்சியாக செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சருடைய காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளில் சேருகின்ற உயர்கல்வி சேருகின்ற பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக இருந்தாலும் சரி, அதேபோல் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவ செல்வங்கள் உங்களுக்காக செயல்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முதல்வன் திட்டம், உயர்வுக்கு படி, இல்லம் தேடி கல்வி, வானவில் மன்றம், எண்ணும் எழுத்தும், கலை இலக்கிய போட்டிகள், இப்படி இந்தியாவிலே கல்விக்கென்று மாணவர்களுக்கு திட்டங்களை தருகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் தான்.
அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்குள்ள மாணவ மாணவிகள் மிகுந்த அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அப்பா அப்பா என்று உரிமையோடு அழைக்கின்றாங்க. அதை பற்றி நம்முடைய முதலமைச்சர் கூட நேற்று முன்தினம் கூறியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் என்னை அப்பா அப்பா என்று சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாக கூடிக்கொண்டே போகின்றது. இன்னும் அவர்களுக்கு நான் நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்ற உத்வேகம் உருவாகியுள்ளது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த இனிய விழாவிலே உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்பதையும் கூறிக்கொண்டு சென்னை மாநகராட்சியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இன்னும் அதிகமான திட்டங்களை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டே இருப்பதையும் இருப்பது என்பதை இந்த நேரத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகள், அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை சென்னை பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த நலத்திட்ட உதவிகள் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தற்போது கல்லூரிகளில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கான ஊக்கத்தொகையை பெற காவியா காமேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெரம்பூர் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து இப்போது மருத்துவ